வணக்கம், நான் உங்க பூ சங்கர். நம்ம விவசாயிகள் நம்ம ஆலோசனைகள் ப்ரோக்ராமுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்க பார்க்குற இந்த நிலம் 18 நாள் வளர்ந்த பயிர்கள். இந்த பயிர்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு களைச்செடிகள் தெரியுது. இதுல நமக்கு இலை ரகம், பூ ரகம், புல் ரகம் அப்படி மூணு விதமான களைகள் தெரியுது. இந்த களைச்செடிகள் வளராம இருக்கிறதுக்காக நாம சில தற்காப்பு நடவடிக்கைகள் எடுத்தே ஆகணும். முதல்ல கண்டிப்பா வயல்ல இருந்து தண்ணியை எடுத்தே ஆகணும். தண்ணியை கிளியர் பண்ணிட்டு அப்புறமா இந்த களை மருந்தை தெளிக்கணும். ஒருவேளை நாம தண்ணியை எடுக்கல, இந்த களைச்செடிகளுக்கு இந்த மருந்து தண்ணியை தெளிச்சதுக்கு அப்புறமா 24 மணி நேரத்துக்கு வயல்ல தண்ணியை பாய்ச்சக்கூடாது. வயலிலிருந்து தண்ணியை வெளியே விட்டுடவும் கூடாது. அதுக்கப்புறம் எந்த கெமிக்கலை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நமக்கு பெண்டசோர், லோமோசோர், டிசிபைரிபேக் சோடியம், அதோட சேர்த்து பெனாக்சலம் அப்படிங்கிற ஒரு மருந்து கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு செஹலோபாப் பியூட்டைல் ஒரு மருந்தும் கிடைக்குது. அதையும் யூஸ் பண்ணிக்கணும். முக்கியமானது, நம்ம களை மருந்துகளை தெளிக்கும் போது களைகள் 2 இலையிலேருந்து 4 இலை மட்டும்தான் விட்டுருக்கணும். இந்த மருந்தை தண்ணி கலந்து தெளிக்கணும், இல்லைன்னா மண்ணில் கலந்து போட்டுடணும்.